நாம வணங்குற குலசாமி வீட்டுக்கு உள்ள வராம தலைவாசல்ல நிற்குமா? ஏன் வீட்டுக்குள்ள வராது? அது உண்மையா அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை உண்மையா நடந்த நிகழ்வுகளை வச்சு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தலைவாசல்ல நான் வணங்குற சாமி தலைவாசல்ல நிற்கும் அப்படிங்கிறது நியாயம்தான், ஏத்துக்கிறது தான், எல்லாத்துக்கும் ஏத்துக்கிறது தான். ஆனா சாமியாடி வரும் மக்களுக்கு அப்படி இருக்காது. தெய்வத்தை சுமக்கிற அந்த தேகத்தை தேகத்துல குடிகொண்டு இருக்கிற அந்த சாமி தலைவாசல்ல மட்டும் நிற்காது. இப்ப நான் போறேன், நான் சாமியை கும்பிட்றேன், தெய்வத்துக்கு என்னால் முடிஞ்சதை செய்கிறேன், நான் வர்றேன், வருஷத்துக்கு ஒரு தடவை போறேன் அப்படின்னா அந்த தெய்வம் என்னைய காத்து நிற்கும், என்னுடைய தலைவாசல் அந்த எல்லையில வந்து நிற்கும், என்னைய பாதுகாக்கும். ஆனா என் மேல ஒரு சாமி வருது, என் மேல வர்ற சாமி உடலும் உணர்வுமா ரத்தமும் சதையுமா கலந்து நிற்கிது. நான் சாமி ஆடுறேன், அருள்வாக்கு சொல்றேன், தெய்வம் நல்லது கெட்டது எல்லாத்தையும் என்னை காட்டி கொடுக்குது அப்படிங்கிற பட்சத்துல அந்த தெய்வம் நான் இருக்கும் இடங்கள் எல்லாம் என்னோட வரும். சரியான உண்மையான நீதியான செயல்ல என் கூட நிற்கும். நான் தெய்வத்துக்கு எதிராக ஒரு செயலை செஞ்சேன் அப்படின்னா என் கூட நிற்காது, என்னை விட்டு விலகிடும், என் கூட வராது. அப்ப இன்னைக்கு இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நாம வணங்குற குலசாமி தலைவாசல்ல நிற்கும். அது யாருக்கு நிற்கும் அப்படின்னா தெய்வத்தை வணங்குற பெருவாரியான மக்களுக்கும் எல்லாருக்கும். ஆனா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு வீட்டுக்கு உள்ள வாசம் பண்ணும், அவங்க உடல்ல வாசம் பண்ணும், அவங்க எண்ணத்துல வாசம் பண்ணும், அவங்க சிந்தனையில வாசம் பண்ணும், அவங்க செயல்பாடுல வாசம் பண்ணும். அதுக்கு எது மாதிரியான உண்மையான சான்றுகள் என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவுல என் மேல ஒரு சாமி வருது. அந்த சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு ஒரு சில நல்லது கெட்டதை, எனக்கு நல்லதை கூட விடுங்க, கெட்டது நடக்குது. அந்த கெட்டது நடக்கும்போது அந்த சாமி என்னைய காத்து கொடுக்கணும்ல. அப்ப என்ன பண்ண, நான் தூங்கிக்கிட்டே இருந்தாலும் எனக்கு ஏதாவது ஒரு தீய வினை, ஏதாவது ஒரு ஏவல், ஏதாவது ஒரு சூனி, ஏதாவது ஒரு விஷயம் என்னைய தாக்க வருது அப்படின்னா என்னை வந்து என் சாமி தட்டி ஒரு உழுப்பு உழுப்பி என்னை எழுப்பி விட்டுரும். ஏன் எழுப்பி விடும்? ஒண்ணு இது மாதிரி இருக்கு, இதுல இருந்து நீ உன்னை சரி பண்ணுன்னு எழுப்போம். இல்லை அப்படின்னா நீயே ஊக்கமா எழுந்து நில்லு, அப்பதான் இது உன்னைய தாக்காது அப்படின்னு எழுப்போம். சரி, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நானு இருக்கிற இடத்துல என் தெய்வத்தோட நடமாட்டத்தை, என் தெய்வம் என்ன ஆசைப்படுது, என்ன விரும்புது, என்ன கேட்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் என் சாமி காட்டி கொடுக்கும். அந்த காலங்கள்ல முதியோர்கள் பெரியோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தூங்கும்போது அவங்க மேல வர்ற சாமி அவங்களுக்கு தாளாட்டு பாடுறது உண்டு.
அந்த சாமி நடக்கிற அந்த சத்தம், கொலுசு சத்தம், சலங்க சத்தம், தண்டை சத்தம், இது போன்ற சத்தங்களையும் கேட்கறது ஒண்ணு. நம்ம சாமி, நம்மளுடைய சாமியாடி, நம்மளுடைய புள்ள தூங்குதே, சத்தம் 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 எழுப்பிடக்கூடாதேன்னு மெதுவா அவங்கள கடந்து போறது ஒரு பக்கம், அவங்கள தாண்டக்கூடாது, அவங்கள தள்ளி ஒரு பக்கம் சாட்சி வச்சுட்டு சுத்தி போகணும்னு நடந்து போற தெய்வம் ஒரு பக்கம். எனக்கு இது வேணும், எனக்கு இந்த படையல் வேணும், எனக்கு மூக்குத்தி வேணும், எனக்கு கொலுசு வேணும், எனக்கு கிழுக்கு வேணும், எனக்கு தண்டை வேணும், எனக்கு இருப்பிட வேணும், எனக்கு பட்டு வேணும், எனக்கு பாவாடை வேணும், எனக்கு கண்ணாடி வேணும், எனக்கு எனக்கு இது போன்ற ஆபரண பொரு பொருட்கள் எல்லாம் வேணும்னு கேட்கறது யாருக்கிட்டனா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கிட்டதான். சரி, இது இல்லாம என் சாமி, என் உடம்புல வர்ற சாமி எப்படி அப்படின்னா என் உடம்புல நிற்கும். அப்ப நான் ஒரு இடத்துக்கு புதுசா ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா அந்த இடத்துல தவறான நிகழ்வுகள் இருக்கு, தவறான செயல் நடந்திருக்கு, அந்த இடத்துல ஒரு பேர் ஆபத்து இருக்கு அப்படின்னா என் மேல இருக்கிற சாமி அந்த நேரத்துல வெளிவந்து அதுல இருந்து அதுல இருந்து அதை காத்து கொடுக்கும். இல்லை அப்படின்னா அதுல இருந்து விட்டு விலகி கொடுக்கும். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு இடத்துக்கு போறேன், அந்த இடத்துல ஒரு பேராபத்து இருக்குன்னா ஓங்கி என் மேல இருக்கிற சாமி ஒரு உழுப்பு உழுப்பி ஒரு அவயத்தை என்ன அறியாம அந்த சாமியாரி அறியாம போடுவாங்க. அப்ப இங்க இருக்கிற ஏதோ ஒண்ணு நிக்குதப்பா, அதை அடிச்சு தள்ளு அப்படிங்கிற மாதிரி தெய்வம் நான் அந்த இடத்துல நினைச்சிடும். ஏன் அப்படின்னா அது அந்த இடத்துல பாதிக்கப்படுவது அந்த சாமியாடி மட்டுமல்லாம அந்த சாமி மேல இருக்கிற சாமியும் தான். அப்ப அந்த சாமி அதை சரி பண்ணி கொடுக்கும். இது இல்லாம பிள்ளைகளுக்கு அந்த குலதெய்வ கும்புகள்ல நடக்கிற பிள்ளைகளுக்கு நடக்க போற நல்லது கெட்டது அந்த சாமியாடி பெருமக்கள் மூலமா காட்டி கொடுக்க தான் அவங்க சாமியாடி போடுற ஆச்சார விபூதி அருள் வாக்கு. ஏப்பா என்னத்தா எங்க இருக்க, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, ஏதோ தவறா தெரிஞ்சப்பா, நம்ம சாமியை கும்பிடு, ஒரு காணிக்கையை கட்டு, நம்ம சாமியை நினைச்சு விபூதியை பூசு, நேரம் கிடைக்குமோ இந்த பக்கம் வாப்பான்னு விபூதி போட்டு அவங்க பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்குற அதிகாரத்தையும் அந்த சாமி அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம நான் இருக்கேன், என் மேல சாமி வருது, ஓங்கி ஆ ஆரவாரமா என் தெய்வத்தோட ஆயுதத்தை ஆபரணத்தை ஆடையை நான் ஏந்தி ஆடணும்னா எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கணும், எனக்குள்ள ஒரு மனோபலம் இருக்கணும், எனக்குள்ள ஒரு மனிதனை மீறின தெய்வத்தை சுமக்கிற ஆற்றல் இருக்கணும். அது எல்லாத்தையும் கொடுக்கறது யாரு அப்படின்னா என் மேல வர்ற சாமி, நம்ம மேல வர்ற சாமி, நாம வணங்குற குலசாமி. அப்ப இன்னைக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்லி வரேன் அப்படின்னா, சாமி தலைவாசல்ல மட்டும் நின்னுறாது, இருக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அணு அணுவா. ஏன் எதுக்கு வாகனம் அப்படின்னா இதனுடைய இருப்பிடங்க.
என் சாமி கோவில் இருக்கு, ஆலயம் இருக்கு, திருவுருவ சிலை இருக்கு, ஆயுதம் இருக்கு, அதுக்கு பிடிச்ச அந்த விவசாய நிலங்கள் இருக்கு, இடங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு இடம் அந்த உடம்பு, அந்த சாமியாடியோட உடம்பு, சாமியாடியோட வாகனம். அப்ப அந்த தெய்வம் எல்லா இடங்கள்லையும் எப்படி தங்குதோ வசிக்குதோ அதே மாதிரி சாமியாடிகளோட தேகத்திலையும் அந்த சாமி வசிக்கும், அந்த சாமி தங்கும். அதனால அதை நான் சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, அப்ப ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப என்னங்க, அப்ப சாமியாடினா சாமியாடியா இருந்தா மட்டும்தான் சாமி உள்ள வருமா? அப்ப நாங்கெல்லாம் சாமி ஆடலை, எங்க வீட்டுல சாமி தலைவாசல்ல தான் நிக்குமா, எங்க வீட்டுல உள்ள வராதான்னு கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், ஏன் தெரியுமா அந்த சாமி தலைவாசல்ல நிக்குது? நம்ம பிள்ளைய கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குங்க. இப்ப நான் சாமியாடியா இருக்கேன்னா எனக்கு தெரியுங்க, நான் சரியா வச்சிருப்பேன், இருக்கிற இடத்த நான் சரியா வச்சிருப்பேன், தெய்வத்துக்கு தேவையான அந்த பூஜை அறையை நான் சரியா வச்சிருப்பேன், நல்லது கெட்டது என்ன ஏது என்ன எல்லாம் தெரியும் அந்த சாமியாடிகளுக்கு தெரியும். அந்த தெய்வம் அந்த அந்த யுக்தியை கொடுத்துரும், அதனால அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க. நான் சாமி ஆடலை அப்படின்னா நான் சாதாரணமா அசைவம் புழங்குறது, குடும்பத்துல இருக்கிறது, இது போன்ற ஒரு சில நிகழ்வுகள் எல்லாத்துலயுமே நான் இருப்பேன். அப்ப அது போன்ற நேரங்கள்ல தெய்வம் அங்கே எங்க அந்த தலைவாசல், எங்க தெய்வீகமான அந்த இடம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நின்னுக்கிறோம். அப்ப இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகள்னால அந்த தெய்வம் உள்ள வராம நிக்கிய அப்படின்னா எதிர்மறை சக்திகளோட அந்த இடத்துல ஒரு ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமா இருக்கிறதுனால அந்த இடத்துல தெய்வம் அந்த இடத்துல வராது. ஆனா ஒரு பிரச்சனை, ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு நிலை உருவாகும் போது அந்த சாமி எங்க இருந்தாலும், நம்ம அதெல்லாம் பாதாளத்துல இருந்தாலும், அதே சமயம் ஒரு மனித மலத்துக்குள்ள கிடந்தா கூட அந்த சாமி வந்து என் பிள்ளைகளை காக்கணும்னு வந்து நம்மளை தூக்கி வர்றதா நம்மளுடைய குலசாமி. நம்மளை காக்கணும், அதுக்கு எதுவும் செய்யும். ஏன்னா அந்த தெய்வம் நமக்கு கொடுத்த சத்திய வாக்கு, என் பிள்ளைகளுக்கு நான் நிக்கிறேன், பிள்ளையா சூனியமா செய்வனையா ஏவலா எதுவாக இருந்தாலும் எல்லாத்துல இருந்து காத்து கொடுக்கறதுக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு நம்ம சாமி நிக்கும்ல, அதான் நம்ம வணங்குற குலசாமி. அதனால எப்போதுமே நாம வீட்டுல நாம இருக்கிற தலைவாசலை நல்லா நல்லா வைங்க, அடக்க மணக்க. எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா மாவளை தோரணம், வேப்புல தோரணம், வெள்ளி செவ்வாய் ஏதாவது ஒரு நாள் வாரத்துல ஒரு நாள் அந்த இடத்துல விளக்கு போடுங்க, எலுமிச்சை விளக்கு போடுங்க, அகல் விளக்கு போடுங்க, நல்லா பூக்களை வைங்க, அந்த நிலவாசலுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா மணக்க மணக்க வைங்களேன். அந்த சாமி தங்கி இருக்கிற வாசம் பண்ற இடம் தான் யாரும் மறுக்கல, யாரும் மறுக்க முடியாது. ஆனா அதோட அந்த தெய்வம் நின்றாது, அதோட அந்த எல்லையில அந்த தெய்வம் அதோட அந்த இடத்துல நின்று போயிடாதுன்னு சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இன்னும் ஒரே ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி இந்த பதிவை முடிக்க ஆசைப்படுறேன். சரி, இப்ப சாமி வருது அப்படின்னா இந்த தேகம் சரியா இல்லை அப்படின்னா அந்த சாமி அப்ப என்ன பண்ணும்? நான் சரி, நான் சாமி ஆடிங்க, நான் தேகம் சரியா இல்லை, நான் சாமிக்கு முறையா இருக்க மாட்டேன் அப்படின்னா என்கிட்ட தங்குமானா என்கிட்ட தங்காது, என்கிட்ட பேசாது, என்னை நான் சாமி இருக்கேன்னு என்கிட்ட காட்டி கொடுக்காது, தெய்வத்தை நான் உணர முடியாது, அருள்வாக்கு வராது, சாமி பரிபூரணமா நிற்காது, தெய்வ சிந்தனைகள் அதிகமாக எதுவுமே இருக்காது. அப்ப அந்த நேரத்துல எனக்கே தெரியும் நான் ரொம்ப தொலைவில் இருக்கேன், தெய்வத்துக்கு நெருக்கமா இல்லை அப்படின்னு. ஏன் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் செய்யற பிழை, என்னுடைய தனிப்பட்ட மனிதன் நான் செய்யற பிழையினால சாமியை நான் முழுமையா உணர முடியாது, சாமி விலகி நிற்கும். அதனால இந்த பதிவுல ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு மக்களும் அவர்களுக்கு ஏற்றார் போல் அந்த மக்கள் எப்படி அப்படின்னா அவர்களுடைய அவர்களுடைய அந்த சத்தியமான வழியை பொறுத்தே அந்த தெய்வம் தொடுறதும் கட்டி அணைக்கிறதும் அந்த தெய்வம் முழு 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 மனதா அந்த தெய்வம் நம்ம கிட்ட வாசம் பண்றது அமையும்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.